தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
அரிய வகையைச் சேர்ந்த Salamander என்ற உயிரினத்தை ஆசாமி ஒருவர் விமானத்தில் சென்னைக்கு கடத்தி வந்தார். அதை வன உயிர் குற்றத்தடுப்பு முகமை அதிகாரிகள் பத்திரமாக மீட்டு கிண்டி சிறுவர் பூங்காவில் பராமரித்து வந்தனர். திடீரென அந்த சாலமண்டருக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. பெசன்ட் மெமோரியல் விலங்குகள் நல மருத்துவமனையில் சாலமண்டரை கால்நடை டாக்டர்கள் சோதித்தனர். அது செரிமான கோளாறால் அவதிப்படுவதும் கழிவை வெளியேற்ற முடியாமல் சிரமப்படுவதும் தெரிந்தது. காரணம், வயிற்றில் ஒரு கல் இருந்தது. உடனே ஆபரேஷன் செய்ய முடிவு செய்தனர். தலைமை டாக்டர் ஜோசுலா நாவுக்கரசு தலைமையில் ஆபரேஷன் நடந்தது. சாலமண்டரை ஈரமான துணியில் கிடத்தி மயக்க ஊசி செலுத்தினர். அதன் வயிற்றை கீறி உள்ளே சிக்கியிருந்த கற்களை அகற்றினர். நாற்பத்தைந்து நிமிடம் நடந்த ஆபரேஷனுக்கு பிறகு Salamander கண் விழித்தது. டாக்டர் ஜோசுலா நாவுக்கரசு கூறியதாவது: Salamander இரையுடன் கல் மண்ணையும் தின்னும். அப்படி தின்ற சில கற்கள் சாலமண்டரின் வயிற்றில் சிக்கிக் கொண்டன. மொத்தம் மூன்று கற்கள் சிக்கியிருந்தன. அதில் ஒன்று பெரியது. அதை சாலமண்டரால் செரிக்க முடியவில்லை. இதுதான் உடல்நலக்குறைவுக்கு காரணம். மூன்று கற்களையும் அகற்றிய பிறகு Salamander உடல்நிலை சீராக உள்ளது என டாக்டர் ஜோசுலா கூறினார். அடுத்த சில நாட்கள் டாக்டர்களின் கண்காணிப்பில் Salamander இருக்கும். அதற்கு மண்புழு உணவாக வழங்கப்படுகிறது. முழுமையாக இயல்பு நிலைக்கு திரும்பியதும் மீண்டும் கிண்டி சிறுவர் பூங்காவில் விடப்படும் என வன உயிர் குற்றத்தடுப்பு முகமை துணை இயக்குநர் கிருபாசங்கர் கூறினார். Salamander ஒரு வினோதமான விலங்கு. இது தவளை போன்று இருவாழ்வி, நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடியது. ஒரு சாயலில் பார்ப்பதற்கு மீன் போன்றும் பல்லி போன்றும் இருக்கும். இதற்கு நான்கு காலும் நீளமான வாலும் உண்டு. பெரும்பாலும் ஈரமான நிலத்திலோ அல்லது நீரிலோ தான் காணப்படும். இது சாப்பிட உகந்ததல்ல, நச்சுத்தன்மை கொண்டது. தன் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் போது தலை வால் பகுதியில் பால் போன்ற திரவத்தை சுரக்கும். அது பட்டால் சிறிய விலங்குகள் இறந்துவிடும். பெரிய விலங்குகளுக்கு தோல் எரிச்சல் உண்டாகும். அதேபோல் வாலை துண்டித்தும் எதிரிகளை அச்சுறுத்தும். வால் வேகமாக துடிக்கும் போது Salamander எஸ்கேப் ஆகிவிடும். வால் துண்டானாலும் அது மீண்டும் வளர்ந்துவிடும் என டாக்டர்கள் தெரிவித்தனர்.